உமையம்மை சிவபெருமானின் அங்கத்தில் ஒரு பாதியை பெற்றது. அதே மாதிரி பஞ்சபாண்டவர்களில் ஒருவனாக கருதிய அர்ஜுனன் சிவபெருமானிடத்திலே இருந்து பாசுபதம் பெற்ற நாளும் இந்த நாள்தான் என்று சொல்லப்படுகிறது. கண்ணப்ப நாயனார் தன்னுடைய கண்களை சிவபெருமானுக்கு அர்ப்பணித்துவிட்டு இறைவனோடு இரண்டரை கலந்த நாளும் இந்த நாள்தான். OH Bhakti channel அன்பர்களுக்கு என் பணிவான வணக்கம். இன்று நாம் சிவராத்திரி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவராத்திரி அப்படிங்கிறது மாசி மாதத்தில் கிருஷ்ணபட்சத்தில் 14ஆம் நாளிலே வரக்கூடிய ஒன்று தான் சிவராத்திரி அப்படின்னு நாம் கொண்டாடுவது. நம்முடைய வாழ்வியல் முறையே அமாவாசையையும் பௌர்ணமியையும் மையமாக கொண்டு தான் விழாக்களையே நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒன்று எல்லாம் பௌர்ணமியில் வரும், இல்லை என்றால் நாம் அமாவாசையிலே தொடங்குவோம். நவராத்திரி கூட அமாவாசையிலே இருந்து தான் தொடங்கப்படும். அந்த மாதிரி இந்த மாசியிலே வரக்கூடிய சிவராத்திரி நாள் இருக்கே, அது மிக இருளாக இருக்கக்கூடிய ஒரு நாள். மாசி அப்படின்னு சொன்னாலே இருண்டது அப்படிங்கிற பொருள் தான். இருட்டுக்குள்ளே இருந்து சக்தி வெளிப்படக்கூடிய நாள் தான் இந்த சிவராத்திரி என்று சொல்வது. இதனுடைய அடிப்படையை நாம் யோசித்தோமேயானால் தவம்தான் மையமாக இருக்கிறது. பக்தியின் 4 நிலைகளிலே யோகம் என்று சொல்லக்கூடிய பக்தியை தான் மிகச் சிறந்ததாக நம்முடைய முன்னோர்கள் கருதினார்கள் அப்படிங்கிறத இதிலிருந்து நாம் பார்க்கலாம். இந்த நாளிலே நடந்த அற்புதங்கள் நிறைய. உமையம்மை என்ன செய்தாளாம், ஒரு முறை சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து சிவனின் உடலிலே சரிபாதியை பெற்ற நாள் இந்த சிவராத்திரி தான். அன்னைக்கு தான் தவம் இருந்து என்றால் தவம் இருந்தால் அந்த தவம் 100க்கு 100 நிறைவேறக்கூடிய நாள் தான் இந்த நாள். அந்த மாதிரி உமையம்மை சிவபெருமானின் அங்கத்தில் ஒரு பாதியை பெற்றது. அதே மாதிரி பஞ்சபாண்டவர்களில் ஒருவனாக கருதிய அர்ஜுனன் சிவபெருமானிடத்திலே இருந்து பாசுபதம் பெற்ற நாளும் இந்த நாள்தான் என்று சொல்லப்படுகிறது. கண்ணப்ப நாயனார் தன்னுடைய கண்களை சிவபெருமானுக்கு அர்ப்பணித்துவிட்டு இறைவனோடு இரண்டரை கலந்த நாளும் இந்த நாள்தான். பகீரதன் தேவலோகத்திலே இருந்த கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த நாளும் இந்த நாள்தான். மார்க்கண்டேயன் உயிரை காக்க காலனை எட்டி உதைத்த அஷ்ட வீரட்டானங்களிலே ஒரு நிகழ்வு நடந்த நாளும் இந்த நாள்தான். இது மட்டும் இல்லாமல் நிறைய இந்த சிவராத்திரியை பற்றி குறிப்பிடுகிறார்கள். அதில் என்ன முக்கியமானது அப்படின்னு சொன்னால், வெளிச்சத்தில் எப்படி பூரணம் வெளிப்பட்டு தோன்றுகிறதோ அதே மாதிரி தான் இருளிலே எல்லாவற்றையும் மறைத்து கொண்டு அனைத்தையும் உள்ளே இழுத்து கொண்டு அந்த இருள் அடங்கி நிற்கிறது அப்படிங்கிறத விஞ்ஞானத்தில் கூட சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இப்பெல்லாம் ஒரு பெரிய ஒரு பிழம்பு மாதிரி இருக்குது, இருட்பிழம்பு. அது எல்லாவற்றையும் தன்னகத்தை ஈர்த்து கொள்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி தான் இந்த இருள் என்ன செய்கிறது, எல்லாவற்றையும் தனக்குள்ளே இழுத்து கொண்டு ஒரு பிரளய காலம், அந்த காலத்தில் அத்தனையும் நிகழ்ந்து விடுகிறது. அப்போ சக்தி என்ன செய்கிறாள், சிவபெருமானை நோக்கி வேண்டிக் கொள்கிறாள். எல்லாமே இருட்டுக்குள்ளே சென்று விடுகிறதே, அதிலே இருந்து வெளிப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டபோது தான் இறைவன் அத்தனை சக்திகளையும் மீண்டும் வெளிப்படுத்தினார் அப்படின்னு இந்த பிரளய காலத்தை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, பாற்கடலிலே தேவர்கள் கடைந்தார்கள். அப்போது அந்த பாற்கடலிலே இருந்து ஆலகால விஷம் வந்தது. தேவர்களும் அசுரர்களும் தான் கடைந்தார்கள். அப்போ அதிலிருந்து ஆலகாலம் என்ற ஒரு விஷம் வந்தது. அந்த விஷத்தை, அந்த நஞ்சினை சிவபெருமான் உண்டார். அந்த நாள்தான் இந்த நாள் என்று குறிப்பிடுகிறார்கள். இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னாங்க, இதெல்லாம் சாதாரணமாக நடக்கிறது தான், நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு செய்தியை சொல்கிறார்கள். வேடன் ஒருவன் இருந்தான். அந்த இடத்துல ஏன் அவர்கள் வேடனை தேர்ந்தெடுத்தார்கள் அப்படின்னு நாம் யோசித்தால், வேட்கை அப்படின்னா விருப்பம் என்று பொருள். விருப்பப்படக்கூடியவர்கள் வேட்கையோடு தேடத் தொடங்குகிறார்கள். இந்த வேடன் அப்படிதான் காட்டுக்குள்ளே போய் வேட்டையாடப் போகிறான். அப்படி அவன் வேட்டையாடிவிட்டு தன்னுடைய விருப்பத்தின் காரணமாக 5 புலன்களையும் செலுத்தும் போதுதான் அந்த வேட்டையிலே அவன் வெற்றி பெற முடியும். அப்படி வேட்டையாடக்கூடிய ஒருவன் வேட்டையில் தப்பி ஒரு புலி அவனை விரட்டி கொண்டு வரும்போது ஓடி வந்து ஒரு மரத்தின் மீது அமர்ந்து கொள்கிறான். அந்த மரம் என்ன மரம் என்று அவனுக்கு தெரியவில்லை. அப்ப அந்த மரக்கிளைகளிலே அமர்ந்து கொண்டிருக்கிறான். அவனை விரட்டி கொண்டு வந்த புலி கீழே நின்று கொண்டு அவனை உண்பதற்கு பார்த்து கொண்டே இருக்கிறது. அப்படின்னா இந்த 5 பொறி புலன்கள் வாயிலாக நாம் விருப்பத்தோடு பெற்ற அந்த பாவ புண்ணியங்கள்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த தீமைகள்னு சொல்கிறோம்ல, அது அளவுக்கு மீறி போகும்போது அந்த தீமைகளே நம்மை கொல்வதற்கு பார்த்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் நாம் இந்த இடத்துல எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அவன் வேடனாக இருக்கிறான், அவனால் அந்த புலியை கொல்ல முடியாதா அப்படின்னா கொல்ல முடியவில்லை. அப்படின்னா நம்மிடத்திலே இருந்து தோன்றிய ஆசைகள், நம்மிடத்திலே இருந்து போன அத்தனையும் மறுபடியும் நம்மை நோக்கி வரும்போது நாம் எதனிடத்திலே சரணடைய போகிறோம் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா இந்த பேராசை என்று சொல்லக்கூடியதை தான் அவா என்று சொல்கிறார்கள்.
அதை தான் பற்றை விட்டு விடுங்கள் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இந்த அவா என்று சொல்லக்கூடிய அந்த பேராசையின் காரணமாக உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் நாம் வெல்ல முயற்சிக்கிறோம். அப்படி நாம் வெல்ல முயற்சிக்கக்கூடிய ஒன்றே நம்மை நோக்கி தாக்குவதற்கு வருகிறது அப்படிங்கிற பொருளை அந்த கதையின் மூலம் நமக்கு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவன் என்ன செய்கிறான்? ஒரு மரத்தின் மீது போய் அமர்ந்து கொள்கிறான். அது வில்வ மரமாக இருக்கிறது. அந்த மரத்தின் மீது அவன் அமர்ந்து கொண்டிருக்கும் போது அந்த புலி அவனை பார்த்து கொண்டே இருக்கிறது. எப்படி தப்பிப்பது என்று தெரியவில்லை. அந்த நிலையிலே அந்த மரத்திலே இருந்து ஒவ்வொரு இலையாக, யாராலையும் சும்மா உட்கார்ந்துக்கிட்டே இருக்க முடியாது. கைகளை அசைத்து கொண்டோ கால்களை அசைத்து கொண்டோ ஏதாவது ஒன்றை முணுமுணுத்து கொண்டோ இருப்பது போலத்தான் இருக்க முடியும். அவனுக்கு அச்சத்திலே உறக்கம் வரவில்லை. அவன் ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே அங்கே இருக்கக்கூடிய இலைகளை பறித்து போட்டுக்கொண்டே இருக்கிறான். அந்த மரம் வில்வ மரமாக இருந்த காரணத்தினாலேயும் அந்த வில்வ மரத்தின் கீழே சிவபெருமான் இருந்த காரணத்தினாலேயும் அந்த இலை சிவன் மேலே விழுந்து கொண்டே இருக்கிறது. 4 சாமம் என்று இரவு நேரத்தை 4 பிரிவாக பிரித்து வைத்திருப்பார்கள். அப்போ அந்த 4 இரவுகளிலும் அவன் போட்ட காரணத்தினாலே அடுத்த நாள் பொழுது விடுகிறது, வெளிச்சம் தோன்றுகிறது. அது ஆன்மீக வெளிச்சம் என்று நாம் கொள்ளலாம். அப்படி வெளிச்சம் தோன்றும் போது அந்த புலி ஓடி விடுகிறது, அவன் வென்று விடுகிறான் அப்படின்னு சொன்னால், இந்த 4 காலங்களிலேயும் நாம் பற்றினை விட்டுவிட்டு சிவபெருமானையே நினைத்து கொண்டு தவம் செய்ய வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கமாக இருக்கிறது. அது நாளடைவிலே என்னென்ன ஒவ்வொரு சாமத்துக்கும் என்னென்ன அபிஷேகங்கள் செய்ய வேண்டும், என்னென்ன ஆராதனைகள் செய்ய வேண்டும் என்று பக்தியின் படிக்கற்களாக அவை மாறி போகின்றன. ஆனால் இதிலே முக்கியமாக அவர்கள் குறிப்பிடுவது என்ன அப்படின்னா தவம்தான். அந்த தவத்தை நாம் செய்யும் போதுதான் நமக்கு விடுதலை, அச்சமில்லாத ஒரு தன்மை இவையெல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத நாம் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். இன்னொரு கதை என்ன சொல்கிறார்கள் அப்படின்னா, வியாதன் அவனும் ஒரு வேடன் தான். அவன் என்ன செய்கிறான், வேட்டையாடுவதற்கு வெளியில எங்கேயுமே போகல. அவன் என்ன பண்றான், ஒரு காட்டிலே ஒரு உயர்ந்த மரத்தின் மீது ஏறி அமர்ந்து கொள்கிறான். இந்த பக்கத்து வழியே ஏதாவது விலங்குகள் போனால் அவற்றை கொன்று நாம் நம்முடைய வீட்டிற்கு எடுத்து செல்லலாம் என்று காத்து கொண்டே இருக்கிறான். எந்த விலங்கும் வரவில்லை. இருள் கவிய ஆரம்பிக்கிறது. அந்த நேரத்திலே ஒரு மான் ஒன்று அங்கே வருகிறது. அப்ப இவன் என்ன செய்கிறான், தன்னுடைய கையிலே இருக்கக்கூடிய அம்பை கொண்டு அந்த மானை வீழ்த்த பார்க்கிறான். அந்த நேரத்தில் அவன் மரத்தின் மீது குடிதண்ணீரோடு போய் அமர்ந்திருக்கிறான். ஏன்னா இறங்கி வர முடியாது, தேவைப்படுற நேரத்தில் குடித்து கொள்ளலாம் என்ற அந்த குடிநீரோடு அமர்ந்து கொண்டிருக்கும்போது அந்த அம்பை எடுக்கும்போது ஒரு சொட்டு தண்ணீர் கீழே சிந்து விடுகிறது. அந்த இடம் சிவபெருமான் இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. அதனால் அந்த அம்பை எடுக்கும்போது வில்வ இலையில் பட்டு இலையும் உதிர்கிறது, அவன் கையிலே இருக்கக்கூடிய அந்த நீரும் சிந்துகிறது. அது ஒரு பூஜையை போல ஆகிவிடுகிறது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்படி வரும்போது அவன் அந்த மானை குறிபார்க்கிறான். மானுக்கு அதனுடைய உள் உணர்வு தன்னை யாரோ குறிபார்க்கிறார்கள் என்பது தெரிந்து விடுகிறது. உடனே மான் பார்க்கும்போது அவன் மரத்தின் மேலே இருக்கிறான். உடனே அவனிடத்திலே சொல்கிறது, என்னை விட்டுவிடு, என்னுடைய தமக்கை அதனுடைய கன்றுகளை என்னிடத்திலே விட்டு விட்டு சென்றிருக்கிறாள், நான் அந்த கன்றுகளை காப்பாற்றக்கூடிய நிலையிலே இருக்கிறேன். மானை மான் குட்டி என்று சொல்லக்கூடாது, மான் கன்று என்று தான் சொல்லணும். அதை காப்பதற்காக நான் இருக்கிறேன், அதனால் என்னை விட்டுவிடு, நான் போய் அந்த மான் கன்றுகளை என்னுடைய தமக்கையிடம் விட்டு விட்டு நான் வருகிறேன் என்று சொல்லுகிறது. உடனே அவன் கருணையின் காரணமாக, அன்பின் காரணமாக அந்த மான் சொன்னதை நம்பி அதை அனுப்பிவிடுகிறான். சற்று நேரத்தில் அந்த மான் போன பிறகு அந்த மானினுடைய கணவன் அந்த இடத்துக்கு வருது. வந்த உடனே மறுபடியும் இவன் அம்பை தொடுக்க பார்க்கிறான். மீண்டும் சில வில்வ இலைகள் சிதறுகின்றன, நீரும் சிதறுகிறது. இரண்டாம் ஜாமத்திலே இது நடக்கிறது. இதையும் ஒரு பூஜையாகவே கொள்ள வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அந்த நீரும் அந்த இலையும் சிவபெருமான் மீது விழுகிறது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அந்த மான் சொல்லுது, எனக்கு மனைவி இருக்கிறாள், என்னுடைய குழந்தைகள் இருக்கின்றன, அதனால் நீ என்னை விட்டுவிடு, நான் போய் அவர்களை யாரிடத்திலாவது அடைக்கலமாக விட்டு விட்டு வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த மானும் போயிடுது, அனுப்பிடுறான். அதுவும் அன்பும் கருணையும் இரக்கமும் எல்லா நற்குணங்களின் தொகுப்பாக இருக்கிறது அவனிடத்திலே. அந்த மான் போய்விடுகிறது. சற்று நேரம் கழித்து இரண்டு மான்கள் அங்கே வருகின்றன. வந்த உடனே அதை அடிக்க பார்க்கிறான். அந்த மான்கள் சொல்கின்றன, வீட்டிலே இருப்பவர்களிடம் நான் சொல்லிவிட்டு வந்து விடுகிறேன் என்று சொல்லுகிறது. அதையும் விட்டுடுறான். கொஞ்ச நேரத்திலே நான்காவது ஜாமம் ஆகி விடுகிறது. இரண்டு மான்கள், மானினுடைய தமக்கை, அதனுடைய குட்டிகள் அத்தனை பேரும் அந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்த உடனே எல்லாரும் சொல்கிறாங்க, எங்களுடைய உயிரை நீ எடுத்துக்கொள், என்னை நீ வேட்டையாடு அப்படின்னு எல்லாரும் கேட்கிறார்கள். அவனுக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. இப்படிப்பட்ட அன்பு குடும்பமாக இருக்கின்றதே இதெல்லாம் அப்படின்னு அவன் வியந்து போகிறான்.
பொழுது விடிந்து விடுகிறது. எல்லாவற்றின் மீதும் அவன் கருணையாக இருந்த காரணத்தினாலே சிவபெருமான் அவனுக்கு முன்னே காட்சியளிக்கிறார். காலையிலிருந்து நீ காத்து கொண்டிருக்கிறாய், இரவு உனக்கு வாய்ப்பு வந்தபோது கூட அந்த உயிரினங்களை கொல்லாமல் விட்டுவிட்டாயே, உன்னுடைய அன்பின் திறனை நான் என்னவென்று சொல்வது, உன்னுடைய கருணையை என்னவென்று சொல்வது? நீ வேடனாக இருந்தாலும் பிற உயிரை கொல்லக்கூடியவனாக இருந்தாலும் இத்தகைய அன்பு பொருந்தியவனாக இருக்கிறாயே, உனக்கு நான் ஒரு வரம் தருகிறேன். அடுத்த பிறவியிலே நீ குகன் என்ற ஒரு வேடனாக பிறப்பாய். ராமாயணத்திலே வருகிறதே குகன், அப்படி ஒரு குகனாக நீ பிறப்பாய். ராமனும் இந்த உலகத்திலே அவதாரம் எடுத்து வரும்போது நீ ராமனின் அன்புக்கு உரியவனாக விளங்குவாய் என்று சொன்னதாக ஒரு கதை சொல்லப்படுகிறது. இப்படி இந்த சிவராத்திரியிலே விரதம் இருந்து இறைவனை வழிபடும்போது இறைவன் ஒளி வடிவமாக காட்சி தருவான். அந்த ஒளி வடிவம் நம்மிடத்திலே இருக்கக்கூடிய தீமைகள் அனைத்தையும் நீக்கிவிடும். ஆனால் தவத்தோடு நாம் அதை செய்யும்போது நிச்சயமாக அந்த தவத்துக்கு உண்மையான பலன் கிடைத்தே தீரும் என்பதை இந்த சிவராத்திரி நமக்கு உணர்த்துகிறது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.